அனைவருக்கும் வணக்கம். பச்சரிசி மாவு போட்டு வச்சுருக்கிறேங்க முறுக்கு சுடுறதுக்காக. பொட்டுக்கடலை வந்து வெயிலில் காய வச்சு மிக்சியில் அரைச்சி ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுவும் பொட்டுக்கடலை போ பொட்டுக்கடலை தான். ரெண்டு கவரில் தனித்தனியாக வச்சுருக்கேன். இது எள்ளு கலந்து வச்சுருக்கிறேங்க. இது எள்ளு கலக்காமல் வச்சுருக்கிறேன். இது சுடு தண்ணி, இது பச்சை தண்ணிங்க. இது வந்து தூள் உப்பையும் வரமிளகாய் வந்து பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்குறேங்க. இந்த புல்லட் ஜாரில் ஜாரில் தான் அரைச்சேன். அதனால் நல்லா நைஸாகிடுச்சு. இதை வந்து தண்ணியில் சுடு தண்ணியும் பச்சை தண்ணியும் ரெண்டையும் கலந்து போட்டு பிணையணும். கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன், வெண்ணெய் போடணும். முறுக்கு சுடுறப்ப சுட்ட எண்ணெயை சூ சூடான எண்ணெயை ஒரு கரண்டியாட்டம் ஊற்றி பிணைஞ்சிருவோங்க. பிணைஞ்சு சுட்டால் சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே பச்சரிசியை கழுவி நிழலில் ஒரு மூணு நாளைக்கு காய வச்சுட்டு அரைக்கிற அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணி வெயிலில் கொண்டு போய் வச்சு சூடு பண்ணி கொண்டுட்டு போய் அரைச்சிட்டு வரணும். இங்கே பாருங்கள், எப்போ அரைச்சது மாவு அப்படியே ஒன்றுமே ஆகலை, அருமையாக இருக்குது. இந்த மாதிரி சீட்டு எழுதி ஒரு கவரில் நான் போட்டு வச்சுருவேன், எப்பயுமே போட்டு வச்சுருவேன். ஒரு அவசரத்துக்கு முறுக்கு சுடுறதுக்கு ஆகும். பாருங்க, இது ஒரு கவரில் இருக்குது. இது வந்து உளுந்து போட்டு அரைச்சி வச்சுருங்க. இது வந்து உளுந்து போட்டு உளுத்தம்பருப்பு போ வறுத்து போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். பச்சரிசிவே தான். இது நல்லா பிணையணும். எள்ளு போட்டிருக்கிறேன் பாருங்கள், இதில் வந்து எள்ளு போட்டிருக்கிறேன், கொஞ்சமாக தூளுப்பு போட்டிருக்கிறேன், பெருங்காயம் போட்டுக்கிறேங்க. சுடுதண்ணி கொஞ்சம் பசு தண்ணி கொஞ்சம் போட்டு பிணைஞ்சி முறுக்கு இனிமேல் தான் சுடணும்.